ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாவது பெரிய நிலப்பரப்பு கொண்ட கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கடுத்து ஆறாவது பெரிய கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். இரண்டாவது பெரிய நிலப்பரப்பு கொண்ட கிரகம் எதுனா அதுதான் வெள்ளி. அதே மாதிரி சூரிய குடும்பத்தில் ஆறாவது பெரிய கிரகம் எதுனா அதுவும் வெள்ளிக்கோள் தான். இந்த வெள்ளிக்கோள் சூரிய குடும்பத்தில் இருக்க ரெண்டாவது கோளாக இருக்குது. அதோட இந்த கோள் அதிக வெப்பமாக இருக்கும். இரவு வானத்தில் நிலவுக்கு அடுத்து வெள்ளியே ஒளி மிகுந்து இருக்குது. சூரிய உதயத்துக்கு முன்னும் அது மறையிறதுக்கு பின்னும் வெள்ளிக்கோள் தன் ஒளி உச்சநிலையை அடையுது. வெள்ளிக்கோள் அதன் அச்சில் ஒரு முறை சுற்றி வருவதற்கு 243 புவி நாட்கள் ஆகுது. அதோட வெள்ளியின் வளிமண்டல அழுத்தம் பூமியை விட 92 மடங்கு அதிகமாக இருக்குது. வெள்ளிக்கோளுக்கு நிலவுகள் கிடையாது. 12,104 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட வெள்ளி பூமியை விட சற்று சிறிதாக இருக்குது. இந்த வெள்ளிக்கோளை ஆங்கிலத்தில் வீனஸ்ன்னு சொல்லி அழைக்காங்க. வெள்ளி ஒரு மைய கருப்பு கோர், ராக் மேண்டில் மற்றும் சிலிகேட் மேலோடு ஆகியவற்றால் உருவானது. வெள்ளியோட வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு 96.5% நைட்ரஜன் 3.5% சல்ஃபூரிக் அமில துகள்களால் ஆன மேகமும் கொண்டிருக்கு. அதோட இந்த வெள்ளிக்கோள் அடர்த்தியான வளிமண்டலத்தை கொண்டுள்ளது. அதனால்தான் சூரியனிடமிருந்து வரும் வெப்பத்தை இந்த வெள்ளிக்கோள் வெளியே விடாமல் அப்படியே கிரகத்திலே வச்சிருக்குது. வெப்பம் வெளியே போக முடியாதனால இந்த கோளோட மேற்பரப்பு வெப்பநிலை அதிகமாக இருக்குது. சுமார் 880 டிகிரி ஃபாரன்ஹீட் இந்த கோளோட மேற்பரப்பு வெப்பநிலையாக இருக்குது. இந்த வெள்ளிக்கோளானது சுமார் 3200 கிலோமீட்டர் சுற்றளவு உடையது. வெள்ளியோட மேற்பரப்பில் பள்ளத்தாக்குகள், மலைகள், ஆயிரக்கணக்கான பல எரிமலைகளை கொண்டு இருக்குது. இந்த கோளில் 11 கிலோமீட்டர் உயரமுள்ள மேக்ஸ்வெல் மாண்டஸ்ங்கிற மலை இருக்குது. இந்த வெள்ளிக்கோளானது சூரியனிடமிருந்து 108 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சூரிய ஒளி வெள்ளியை அடைய 6 நிமிஷம் ஆகுமா. நம்ம சூரியனுக்கும் வெள்ளிக்கோளுக்கும் இடையில உள்ள தொலைவை பார்த்தோம். அதே மாதிரி வெள்ளிக்கோளுக்கும் பூமிக்கும் இடையில உள்ள தொலைவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குதா? அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். இந்த வெள்ளிக்கோளை வானத்தில் பார்க்கும்போது வெள்ளை நிற நட்சத்திரத்தை போல இருக்குமா. இந்த வெள்ளிக்கோளை பெரும்பாலும் பூமியோட அடிவானத்தில் பார்க்கலாம். ஐரோப்பிய வழக்கத்தில் இந்த கோளுக்கு பெண் கடவுள் வீனஸ் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்திய மொழியில் அசுரர்களின் குருவான சுக்கிரனின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
இந்த கோளை புவியொத்த கோள்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா புவியை ஒத்த அளவு ஈர்ப்பு விசை உள்ளடக்கம் கொண்டிருக்கு. வெள்ளிக்கோள் பூமியிலிருந்து சுமார் 241.9 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த வெள்ளிக்கோளை பூமியின் இரட்டைக்கோள்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கான ஒரு கேள்வி இருக்குது. புவியின் சகோதரி கோள்னு சொல்லி எந்த கோளை அழைக்கிறாங்க? அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் எழுதி அனுப்புங்க. வெள்ளிக்கோளை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன டாபிக் எடுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் thank you friends.